ஹேண்டில் பண்ணாத முதல்ல ஒழுக்கமா
இல்ல நீங்க பேசுங்க. இப்ப சொன்னீங்களா? நீங்க சொல்லுங்க, என்னன்னு சொல்லுங்க.
நீங்க என்ன நாங்க உங்களுக்கு உதவி பண்றது, நீங்க
நீங்க எங்க வீட்டுல இருந்து என்னைய ரெக்கார்ட் பண்றியம்மா?
நிறைய பேர் சொன்னாங்க, நான் தவறு பண்ணிட்டேன் போல.
ஏம்மா, எங்க வீட்டுல உட்கார்ந்து என்னைய ரெக்கார்ட் பண்ற?
நான் என்ன போக சொன்னீங்களா சார்?
உனக்கு உன்னை என்னால பார்த்துக்க முடியாது.
ஏன் போகணும்?
நீ எங்க வீட்டுல உங்களுக்கு எங்களுக்கு செலவு இல்லை, எங்களுக்கு உங்களுக்கு செலவு பண்ண
நான் உங்களை ஒண்ணுமே சொல்லல. நீங்க தான் இப்போ
அம்மா, அவர் காலையில அவர் இருங்க, அதை ஒரு வீடியோ சொல்லிடுறேன்.
முடியாது. உங்களுக்கு நான் ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருக்கிறேன், சாப்பாடு போட்டுக்கிறேன், உனக்கு நான் செலவு பண்ண, நான் எதுக்கு உங்களுக்கு சாப்பாடு போட்டு செலவு பார்த்துக்கலாம்?
அவர் காலையில பேட்டி கொடுத்துருக்கிறாரு, தப்பு தப்பா பேட்டி கொடுத்துருக்காரு.
இருமா, இரு இரு, இரு. ஏம்மா, எங்க சாப்பாடு சாப்பிடுற, எங்க வீட்டுல இருக்கிற, எங்களால பாத்துக்க முடியாது, நீங்க கிளம்புன்றோம். வேற என்ன இருக்கு? நாங்க என்ன சொல்றோம்? ஆ? வேற என்ன சொல்றோம்?
முக்தார்ட்ட நான் ஏன் சார் பேசணும்?
முக்தாரு நீ ஆச்சு, முக்தார் எங்களுக்கு தேவையில்லை. முக்தார் யாரும் எனக்கு தெரியாது.
நான் இப்ப பேச சொல்லிட்டேனே, எங்களுக்கு தேவையில்லாத வேலை நீங்க பாத்துக்கோங்கன்னு.
எங்க நீ தானே முக்தார் கூட நின்று போட்டோ பிடிச்சிக்கிறீங்க. எங்களுக்கு எங்களுக்கு நீ தானே முக்தார் கூட போட்டோ பிடிச்சிருக்க.
நீங்க இன்டர்வியூ கொடுத்ததுக்கு அப்புறம் தான் நான் வந்து பேசுறேன்.
நான் எப்படிங்கிறா?
நானு.
நீ தானே முக்தார். எங்களுக்கு எங்களுக்கு முக்தார் எனக்கு தெரியுமா? எங்களுக்கு நீ எங்க வீட்டுல இருக்கிற, எங்க போட்டோ பிடிச்சி எங்க சாப்பாடு சாப்பிட்டு என்ன எதுக்கு பேசுறீங்க?
அன்புள்ள நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். கடந்த ஒரு வார காலமாக நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர், நாம் தமிழர் கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் சீமானை பற்றி பல அவதூறுகளையும் பல குற்றச்சாட்டுகளையும் சுமத்தி வந்திருக்கிற அந்த Veeralakshmi யும் விஜயலட்சுமியும் இப்போ தற்போதைக்கு தலைமறைவாக ஆயிருக்கிறாங்க. அதாவது இவங்க வந்து வெளியவே வர்றதில்ல, எங்கே இருக்கிறாங்கன்னே தெரியல. பேட்டி மேலே பேட்டி ரொம்ப கொடுத்துன்னு ரொம்ப ஆடி நின்னாங்க. ஆனால் க நாம் தமிழர் கட்சியும் ஓரளவுக்கு வந்து பொறுத்து பார்த்தாங்க. அவர் அந்த சீமானை வந்து ரொம்ப எவ்வளவோ வந்து அவரும் வந்து பொறுத்து பொறுத்து பார்த்தாரு. போனால் போது பொண்ணாச்ச பாவம், வேற பிழைப்பு இல்லாமல் அந்த Vijayalakshmi ன்ற நடிகை இதே வேலையாக இருந்துட்டுருக்கேன். ஏற்கனவே ஒரு ஆறு பேர் கூட அந்த மாதிரி இதே இதே கம்ப்ளைண்ட்டு அவங்கக்கிட்டேருந்து வந்து வருமானம் அப்படி இப்படின்னு சொல்லி உதவியை வாங்கிக்கிறது, வாங்கிட்டு உடனே அவங்க அவங்க மேலே வந்து பாலியல் குற்றச்சாட்டை இது பண்ணுறதோ, அது எதுக்குன்னா அதுக்கும் வந்து பணம் பறிக்கிறது, இதே வேலை அந்த Vijayalakshmi க்கு. ஆனால் அந்த Veeralakshmi என்ற ஆனந்தி நாயுடு அவங்க ஒரு தெலுங்கர், அவங்க அவங்க தமிழர் கிடையாது. யார் யாரெல்லாம் பேருக்கு முன்னால் தமிழன், தமிழச்சி, பச்சை தமிழன், காஞ்ச தமிழன், சிவப்பு தமிழன், வெள்ளை தமிழன் அந்த மாதிரி போட்டுக்கிறாங்களோ அவங்க யாருமே தமிழர்கள் கிடையாது. அதற்கு அர்த்தம் என்னென்னா, நான் திருடன் கிடையாது, நான் திருடன் கிடையாது, நான் திருடன் இல்லை, நான் திருடன் இல்லைன்னு சொல்கிறதுக்கு சமம். நான் திருடன் இல்லை அப்படின்னு ஒருத்தன் அவனே யாரும் கேட்காம வந்து சொல்கிறானா அவன் திருடன் தானே நண்பர்களே, அவன் திருடன் தானே. இப்போ ஒருத்தர் வந்து எல்லார்ட்டையும் நான் திருடன் இல்லை, நான் திருடன் இல்லை, பேருக்கு முன்னால் நான் திருடன் இல்லை அப்படின்னு போட்டால் அவன் ஏதோ அவன் மேலே தப்பு இருக்குது, சரியா? ஏதோ அவன் தவறு பண்ணுறான், அதனால் அவன் திருடன் இல்லைன்னு போடுறான். அப்போ தமிழச்சி Veeralakshmi அவங்க அவங்க வந்து ஒரு தெலுங்கு, அவங்க உண்மையான பேர் ஆனந்தி நாயுடு. வந்து அதாவது அவங்களுடைய மெயின் வேலை என்னன்னா, ஒரு கட்சி ஒன்று ஆரம்பிச்சுக்கிட்டு த தமிழர் முன்னேற்ற படம்னு ஒரு கட்சியை ஆரம்பிச்சுக்கிட்டு எல்லார்ட்டையும் பணம் பறிக்கிறது, இதுதான் அவங்களுடைய முதல் வேலையே. அதாவது யாராவது ஒரு பெரிய தொழிலதிபராக இருக்கட்டும், நீங்கள் வந்து அதை பண்ணுறீங்க இதை பண்ணுறீங்க நான் அதில் சொல்லி விட்ருவேன், நீங்கள் மரியாதை எனக்கு ஒரு அமௌண்ட்டை வெட்டுங்க, நான் போயிடுறேன் அப்படின்னா அவன் பயந்து நான் அவன் என்ன இது பண்ணுறானோ தெரியல. இந்த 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 பொம்பளைக்கு வந்து எது எது எதை பற்றியுமே கவலை கிடையாது, என்ன வேணாலும் பண்ணும், பணத்துக்காக எந்த லெவலுக்கு இறங்கி மிரட்டும் ஒரு ரவுடி அது, பொம்பளை ரவுடி அது. அது வந்து ஒரு பொம்பளை சொன்னாக்காது, அதாவது சூரலட்சுமினே வச்சிடலாம் பேரை. அந்த அளவுக்கு இந்த ஃப்ராடு லட்சுமி எல்லாரையும் பயமுறுத்தி பெரிய பெரிய தொழிலதிபர்கள்லாம் போய் துணிச்சலாக போய் கேட்குமா, நான் அதை சொல்லிவிடுவேன், அவங்க பேரில் அவதூறு இது பண்ணிவிடுவான், அதனால் வந்து எனக்கு நான் வந்து பணம் கொடுத்தா என் வேலையை பார்த்துன்னு போயிடணும், இது எதுக்குடா ஏதோ வம்ப வம்ப இழுத்து தெருவில் விட்டு போகுதுன்னு சொல்லிவிட்டு அவங்க அவங்க வந்து பணத்தை கொடுத்துட்டு போயிடுவாங்க போல் இருக்கு. அதே மாதிரி இந்த திமுக கும்பல் வந்து சீமானோட செல்வாக்கை குறைக்கணும். சீமானோடைய செல்வாக்கு இருக்கிற ஏறினே போகுது. ஏன்னா வந்து அவங்களோட செல்வாக்கு இறங்கிக்கினே வருது. சீமானோட செல்வாக்கு யாருக்கிட்டுமே பணம் கொடுக்கறது கிடையாது, மக்களாகவே திரண்டு வராங்க. அந்த அளவுக்கு கூட்டம் கூடுது. இது வேற எந்த கட்சிக்கும் வரல. இப்படியே போனால் திமுகவுக்கு பெரிய ஆபத்து. அவங்க இதுக்கு மேலே ஆட்சிக்கே வர முடியாது. இது இப்போ இதுக்கு இதுக்கு மேலேயும் வர முடியாது, அது வேறு விஷயம். அப்புறம் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு டைமாக வராங்கல்ல, அந்த அதுக்கும் வந்து சான்ஸ் இல்லாமல் போயிடும். அதனால் வந்து இந்த இந்த சுப வீரபாண்டியன் இந்த மாதிரி ஒன்று ரெண்டு உதவாக்கரைங்க இந்த ஒட்டுண்ணிகளுக்கெல்லாம் வந்து பணத்தை கொடுத்து இவங்களுக்கு இதே வேலை. இந்த சுப வீரபாண்டியன், அப்புறம் தமிழா தமிழா பாண்டியன், அந்த பல்லு இல்லாத கிழவன் அந்த இருப்பான்ல புளியாங்கொட்டை மாதிரி அந்த இது அந்த பாண்டியன், நான் எல்லாமே சேர்ந்துக்கின்னு இந்த மாதிரி பெண் புரோக்கர்களை வச்சுக்கின்னு நீ ஏதாவது அவதூறு பரப்பு, கருத்தியல் மோதல் கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு வந்து படிக்க கருத்தை பற்றி எதுவுமே தெரியாது. ஏதோ நம்மளும் ஒரு உளறிக்கிட்டு இது வாழ்க்கையை நடத்துவோம் அப்படின்ற மாதிரி அந்த அரசியல்வாதிகளாம் திமுக காரனுங்க. என்ன ஆச்சுன்னா இந்த மாதிரி வந்து கடைசியில் பெண்ணை வச்சு இப்போ பேரை கெடுக்கணுன்ட்டு Vijayalakshmi அங்கேருந்து வர வச்சிங்கன்னா இந்த வீரலட்சுமிக்கு ஒரு அமௌண்ட்டை கொடுத்து இந்த மாதிரி வேலையை பார்க்குறாங்க. அவங்கள நாம் தமிழர் கட்சியும் பொறுத்து பொறுத்து பார்த்தாங்க. சரி பாவம் ஒரு பொண்ணாச்சு பொண்ணாச்சு. ஆனால் இதில் வந்து பின்னாலேருந்து இயக்கிறது யாருன்னா Veeralakshmi தான் Vijayalakshmi இயக்கிறது. சரியா, அது ஒரு அப்பாவி தான். ஏன்னா பாவம் காசு தேவை, வேறு என்ன பண்ணுறது என்ன பண்ணலாம் சொல்லு, வேறு எந்த தொழிலும் தெரியாது. ஆனால் வாழ்ந்தாகணும், பிறந்தாச்சு, நம்ம என்ன தான் பண்ணுறதுன்ட்டு சரி நான் உனக்கு பணம் வாங்கி தரேன், நீ வந்து நான் சொல்கிறபடி கேளு அப்படின்றதும் சரி பணம் கிடைக்குது, அப்புறம் நம்ம உயிர் வாழணுமான்ட்டு அவங்க வராங்க. அதுக்கு வந்து இவங்க தான் எடுத்து கொடுத்து தனியாக வீடெல்லாம் எடுத்து பண்ணி இவங்களே வந்து திமுக காரங்களுடைய அந்த யூடியூபர்ஸு செய்தியாளர்களெல்லாம் செட் பண்ணி இந்தந்த கேள்வி கேட்பாங்க, அதுக்கு இப்படி இப்படிலாம் பதில் சொல்லு அப்படின்னு சொல்கிறது. அதில் வந்து யாரோ ஒருத்தன் அவங்க செய்தியாளர்கள் மாற்றி ஒருத்தன் வேற எவனோ ஒருத்தன் கேட்டான், புது இவங்க செட் பண்ண ரிப்போர்ட்டர் கிடையாது, அவன் வேற ஒருத்தன் ஏதோ ஒரு கேள்வி கேட்டதுக்கு அவன் மேலே கோவப்பட்டுன்னு வாயை முடுறா முதல்ல அப்படின்னு சொன்னாங்க. இது எல்லாமே மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க. ஒரு லிமிட் தமிழர் கட்சி வந்து பதில் சொல்லி கட்டாயத்துக்கு வந்துடுச்சு. அதனால் அவங்கள வந்து மாவட்டந்தோறும் எல்லா இடத்துலையும் போய் மனு கொடுத்துருக்காங்க, காவல் நிலையத்தில் வழக்கும் தொடுத்துருக்குறாங்க. ரெண்டு பேருமே இப்போ தலைமறைவு, எங்கே போனாங்கன்னே தெரியல. ஏற்கனவே ஆறு பேர் கூட இதே பிரச்சனை தான், இதே பஞ்சாயத்து தான் அந்த Vijayalakshmi க்கு இதே வேலை பண்ணின்னு இருக்காங்க. எதுக்குன்னா அந்த தமிழ் தமிழை வந்து யாருங்க தலைவனாக வந்துடக்கூடாது. ஏன்னா திராவிடர்கள் அவங்களுக்கு வந்து உழைக்க தெரியாது, எப்படியாவது வாயாலே ஏமாற்றி ஏமாற்றி இந்த மக்கள்கிட்ட அந்த இந்த நாட்டோட சொத்துக்கள் எல்லாம் கொள்ளையடிக்கணும். மலையிலையும் மணலையும் எல்லாத்தையும் என்னென்னலாம் உங்களுக்கு கிடைக்குமோ, என்னென்னலாம் சுருட்ட முடியுமோ, நம்ம கடல் வளத்தையும் மலை வளத்தையும் மண் வளத்தையும் எல்லாத்தையும் சுரண்டி அவங்க கொழுக்கணும். அதுதான் அவங்களுடைய முதல் இது. அதனால தான் இவங்களுக்கு வந்து தமிழச்சி வீரலட்சுமியா, இவங்களை யாராவது கேட்டாங்களா தமிழச்சி வீரலட்சுமின்னு? இப்போ ரெண்டு பேருமே தலைமறைவாயிட்டாங்க.
வர வியாழக்கிழமை வந்து கோர்ட்டில் வந்து கேஸ் வருது. அப்போ வந்து இவங்க ரெண்டு பேருக்குமே கடுமையான தண்டனை வந்து காத்துட்டு இருக்கதா சொல்கிறாங்க. நாம் தமிழர் கட்சிக்கு வந்து சரி போனால் போது போ பொண்ணாச்சே போனால் போது பாவம் பாவம்னு பார்த்தா, ஆனால் வந்து அது வந்து இவங்க வந்து பெரிய ப்ளஸ் பாயிண்டாக எடுத்துகிட்டு அந்த மாதிரி பண்ணுறாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சியும் கொதிச்சு எழுந்துட்டாங்க. இந்த வீர இந்த ஆனந்தி நாயுடுன்ற வீரலட்சுமியை பின்னாலேருந்து இயக்கிறது திமுக தான். ஏன்னா எந்த கட்சியும் வளர்ந்துடக்கூடாது அவங்கள பொறுத்த வரைக்கும், அவங்க ஒருத்தவங்க தான் இருக்கணும், அதுதான் அவங்களுடைய கொள்கையே. ஆகையால் வந்து இப்போ அந்த ஆனந்தி நாயுடு கம்பி எண்ண போகிறது உறுதி, அவங்களுக்கு முற்றுப்புள்ளியும் வரப்போகிறது உறுதி. இந்த இப்படி ஒரு நடவடிக்கைலாம் வரும்னு அவங்க கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அதாவது ஒரு பெண் என்ன வந்து சொன்னாலும் அதை உடனே இப்போ உண்மையாயிடும், எல்லாமே நம்பிடுவாங்க அப்படின்றது தான் இந்த வீரலட்சுமியோட இது. அதாவது ஒரு ஒரு பெண்ணை அடிக்கக்கூடாது, ஒரு பெண்ணை நம்ம தவறாக திட்டிடக்கூடாது, உடனே பெரிய கேஸாக மாறிடும், சரிங்களா? அதை வந்து இவங்க தவறாக பயன்படுத்துகிறாங்க. அப்போ நம்ம ஒரு பெண்ணு நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம், நம்மளை வந்து அடுத்தவங்க நம்மளை இன்னும் ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ ஒரு பெண் வந்து ஆணை அடித்தா அது தவறு கிடையாது, தவறு தான். ஆனால் வந்து சமூகம் அதை அந்த அளவுக்கு பெருசாக பார்க்குது. அதே ஒரு ஆண் ஒரு பெண்ணை அடிச்சானா அது பெரிய குற்றம். அது அதை வந்து ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் எடுத்துன்னு அந்த Veeralakshmi வசூல் வேட்டையில் ஈடுபட்டுன்னு வராங்க. இப்போ நல்லா வசமாக சிக்கிக்கிட்டாங்க. அவங்க வசூல் வேட்டைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க போகிறாங்க. அதுக்கு தான் எல்லாமே வந்து நம்ம தமிழர்கள் அனைவரும் ஒன்றா இருக்கணும். நாம் தமிழர் கட்சிக்கு இந்த முறை நாடாளுமன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட பதினஞ்சு சதவீதத்துக்கு மேலே ஓட்டை தாண்டுன்னு எல்லா மக்களுமே சொல்கிறாங்க. இப்போ வந்து இது என்னென்னா இதுலேயும் ஒரு நல்ல விஷயந்தான். எதுக்குன்னா ஒருத்தங்க ரெண்டு பேர் சீமான் பேரை தெரியாதவங்களாம் இப்போ தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதேமாதிரி இவங்களோட உண்மை முகமும் தெரிஞ்சு போச்சு. Vijayalakshmi வீரலட்சுமியோட உண்மை முகமும் தெரிஞ்சு போச்சு. அவங்கள யார் யாரெல்லாம் பின்னாலேருந்து இயக்குறாங்க அதுவும் தெரிஞ்சு போச்சு. இப்போ அந்த ஒன்று ரெண்டு தெரியாமல் இருந்தாங்க இல்லைங்களா, அவங்க ஓட்டும் சீமான் குழப்போது அதிக ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிக்க போகிறாங்க. அதே மாதிரி வர ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நாடாளுமன்ற தேர்தல் சட்டசபை தேர்தலில் சீமான் மிகப்பெரிய எதிர்கட்சி அமர போகிறாரு. ரெண்டாயிரத்தி முப்பது தேர்தலில் முப்பத்தி ஒன்று அந்த தேர்தலில் சீமான் தான் தமிழ்நாட்டோட சிஎம். ஆகையால் இது அந்த திமுக காரங்க வந்து அதை வந்து அவங்களால ஜீரணிச்சிக்கவே முடியல. எது ஏதோ குறுக்கு வேலையை தான் பண்ணுவாங்க. அவங்களால நேர்மையெல்லாம் அவங்களால ஒன்றும் பண்ண முடியாது. ஆகையால் இந்த Vijayalakshmi வீரலட்சுமியும் கம்பி என்ன போவது உறுதி. அந்த நாள் வெகு தூரத்தில் இல்லை. இவங்களுடைய ஆட்டத்துக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வரப்போகுது. ஏகப்பட்ட குற்றச்சாட்டு இந்த Vijayalakshmi மேலேயும் இருக்குது, Veeralakshmi மேலே இருக்குது. எல்லாத்தையும் நோண்டி இவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க போகிறாங்க. இவங்க ரெண்டு பேர் ஆட்டமும் க்ளோஸ் ஆக போகுது. இதை எல்லாருமே மக்கள் பார்த்து ரசிக்க போகிறாங்க. என்னென்ன நாட்டில் நடக்குதுன்றதை வந்து மக்கள் உன்னிப்பாக தான் பார்த்துட்டு இருக்காங்க. அதாவது ஒரு பெண்ணுனா என்ன சொல்லாலும் வந்து ஒருத்தவங்க மேலே குற்றச்சாட்டு வச்சிடலான்னு அந்த பழைய இதையே வந்து திமுக கையில் எடுத்துக்கின்னு அதுவும் வந்து காலத்துக்கு தகுந்த மாதிரி மாறாமல் ஒரு நேர்மையாக இல்லாமல் இதே வேலையை பண்ணிகிட்டு இருந்த திமுக கட்சி. ஆனால் மக்கள் எல்லாத்துக்கும் முடிவுகட்ட இருக்கிறாங்க. நம்ம தமிழர்கள் நம்ம அனைவரும் ஒன்று சேரணும்.
சரிங்களா? தமிழர்களா தெலுங்கர்களா அந்த காலகட்டம் உடனே வரப்போகுது. இது வந்து ஒரு வரவேற்கத்தக்க ஒன்று. இப்போ தமிழர்கள் எல்லாம் ஒன்று சேர்றாங்க, இது ஒரு நல்ல விஷயம். ஆகையால் இதை வரவேற்கிறேன். வாழ்க நாம் தமிழர், வாழ்க தமிழ், நாம் தமிழர், நீ தமிழர், நான் தமிழர், நாம் தமிழர். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். நன்றி, வணக்கம்.